நம் மண்ணுங்கையில இருக்க மண்ணுங்கையில இருக்க என்ன பேத்த மகாராஜா என்னையா, நாங்க மக்கள் எல்லாம் கூட நிக்க, என்ன மாதாளுக கூட நிக்க. எப்பானி மாட்டு வண்டி கட்டிக்கிட்டு மாட்டு வண்டி கட்டிக்கிட்டு என்ன பெத்ததே என்னப்பா நீ மாறுதரந்தெடு நீயோ. அயானம் மாட்டு வண்டி சாயாதா மாட்டு வண்டி சாயாதா, என்ன பெத்ததே என்னப்பா இந்த மக்க தோசம் உனக்கு சுத்ததையா. அயானம் பூமி கையில இருக்க பூமி கையில இருக்க என்ன பெத்த பொன்னாளுக கூட நிக்க. அயனம் போட்டு வண்டி கட்டிக்கிட்டு போட்டு வண்டி கட்டிக்கிட்டு பொறிக்கால ஊட்டிக்கிட்டு என்ன பெத்த பொண்ணேற அந்த பெம்பந்தாரந்தடு நீயும். அப்பணம் போட்டு வண்டி சாயாதா போட்டு வண்டி சாயாதா பொறிக்கால மழாதா, என்ன பெத்த அப்பா நீ பெத்த மக்க பிள்ளைய தோசை மண்ணு எங்க பொன் தோசம் சுத்தாதா. அயானம் மணப்பாறை வீதியிலையா மணப்பாறை வீதியிலையா, என்ன பெத்த மாதாலே என்னம்மா நம்மாரியம்மன் பக்கத்தில மலர்ந்த மஞ்ச விக்கிதுன்னு. நீ மலர்ந்த மஞ்ச வாங்கி இல்ல மலர்ந்த மஞ்ச வாங்கி இல்ல, இந்த திரேதிர நாட்டிலம்மா மலர குளிப்பேனும் மலர்ந்த பேனும் என்ன பெத்தவனா அயானங்க மனட என்ன நம்ம என்ன பெத்த மாதா இருக்கதுக்க மருதாரம் தேடு நானு. என்ன பெத்த ஆயா நீ மலர குளிக்கலம்மா மலர்ந்தவு வைக்கலம்மா மனங்குளிர வல்லம்மா. இந்த சண்டால நாட்டில மகாராஜார தப்ப விட்டு நீ மக்களை கைப்பிடிச்சு என்ன பெத்த மாதா ஒருவியானு. அம்மானம் புது கடை வீதியிலம்மோ புது கோட்டை வீதியிலம்மா, என்ன பெத்தாதே என்ன ஆயா இந்த சண்டால நாட்டில பூவு கடை ஓரத்தில பூத்தா மஞ்ச விக்குதுன்னு.
ஆயா நீ பூத்த மஞ்ச வாங்கி இல்ல பூக்க குளிப்பேனோ பூத்தவு பேனோ புள்ளைய வச்சு கொஞ்சம் வேணும். என்ன பேத்தான் ஆயா நீ வாழ்ந்த பிறந்த சனம் என்னமோ. உனக்கு வந்த பின்னேறு உன்னைய நிக்க வச்சு பிந்தாரம் தேடு நாக இன்னும். என்ன பெத்த பொண்ணா பூக்க குளிக்கலியே பூத்தவு வைக்கலியே இந்த சண்டால நாட்டில பிள்ளை வச்சு கொஞ்சலியே நம் பொண்ணா ஒருத்தி அணை புது காட்டு பச்சியன. அம்மானக்கு ஈரமயிருணத்தி ஈரமயிருணத்தி இலை போல பட்டுடுத்தி என்ன பெத்த என்னம்மா நீ பெத்த இளம்புள்ள இலை கூட்டிக்கிட்டு இந்த சண்டால நாட்டில எட்டு மணி வண்டி ஏறி எல்லை சுத்தி வந்தி என்ன. அம்மான எல்லை சவணனாகோ எல்லே சவணனாக என்ன பெத்தா ஒன்னா ஆயா உன்னை எதிக்க வந்தா தோசனா. நம் பெத்த ஈஸ்வரிய தங்கமுன்னு ஈஸ்வரிய நிக்கிதுன்னு நான் எல்லா சவணம் இல்லை எதிக்க வந்தா தோசம் இல்லை. நான் பெத்த கண்ணு மக்க ஈஸ்வரிய நிக்குதுங்க. அம்மானம் பச்சை மயிருணத்தே பச்சை மயிருணத்தி பால் போல விட்டுடுத்தி என்ன பெத்த அம்மா நீ பெத்தம் வாங்கிய மூணையும் கூட்டிக்கிட்டு நீ பத்து மணி வண்டி ஏறி பாதை சுத்தி வந்தி என்ன. யமானம் பாத சவணனாகோ பாதே சவணனாக என்ன பெத்த ஒன்னாயாலே நீ வாழ்ந்த நகரியில பார்க்க வந்தாத்தே அந்த சொன்னாக. ஐயானம் பாத சவணம் இல்லே பாத சவணம் இல்லே பார்க்க வந்தா தோஷம் இல்லே. நான் பெத்தா தங்கம் பார்வதி நிக்குதுன்னு என்ன பெத்தா ஆயா எனக்கு பாதே சவணம் இல்லே. ஐயானம் காஜி கரிசி வாங்கி காஜி கரிசி வாங்கி கண்ணாங்கடை செம்படுத்து என்ன பெத்தவனாயா அணி கரையோரம் பங்க வச்ச. இந்த கரையில உறவுகோ கரையிலேயும் உறவு என்ன பெத்தவனாயால கரைச்சவன கண்ணி வந்தா தோசனா.
என்ன பெத்தாயா கரை சவணம் இல்லே, நான் கண்ணி வந்தா தோஷம் இல்லை. நான் கண்ணி தலையெடுத்து எனக்கு கருவிளைய போட்டெடுத்து நம் பணத்து கரிசி வாங்கி பாப்பாங்கடை செம்பெடுத்து என்ன பெத்த பாங்கி தணிச்சு பட்டணத்துக்கார அம்மா பையனட ஆயா இந்த சண்டாலே அடுப்பாதேறும் பங்க வச்ச. உனக்கு பாதையில வரவுகோ பாதையில வரவுகோ பாத சவனாக பக்கம் வந்தா தோசனாக. என்ன பெத்த பாங்கி தணிச்சு பையன் நடகார அம்மா நீ பறக்க விட்டு போன இன்னும் நம் பாத சவணம் இல்லை, பக்கம் வந்தா தோசம் இல்லை. எனக்கு பாங்கி தலை எடுத்து பகுதியில இந்த ஆம்போட்டெடுத்து ஐயனை ஏலக்க நெல்லி மரம் ஏலக்க நெல்லி மரம் இலையுதுர காய்க்கு மரம். நான் இலையா உதிரு வேணும் இலை உதுரு காப்பேனு இம்பந்திர வாழு வேணும். என்ன பேத்தா ஐயா உன்னை எல்லையில ஒன்ன வச்சோம். நீ இலையா உதிரலியே இலை உதுர காய்க்கலியே எனத்தோட பின்னாலியே என்ன பேத்தா ஆயா நீ இம்பந்திரத்தே வாழலமோ. அம்மா நீ இளம்பிள்ளைய கைப்பிடிச்சு உன்னை கொண்ட இந்திரரையும் அந்த பவிட்டு என்ன பெத்தா பொண்ணா ஆயா எல்லைக்கும் ஆளான எதிராளிக்கும் சொல்லாயிட்ட. அம்மானம் பாவக்கா நெல்லி மரம் பழமுதுர கக்கி மரம். என்ன பெத்ததாயி பழமா உதிருமுன்னு பட்டணம் பின்னுமுன்னு பசந்திர வாழுமுன்னு என்ன பெத்தா ஆயா உன்னை பார்த்து வச்சாங்க கையில. ஆயா நீ பழமா உதிரலியே பழமுதிர காக்கலியே நீ பாசந்திர வாழலியே. என்ன பெத்தா ஒன்னா ஆயா இந்த பட்டணம் வந்து நீ பின்னாலியே. ஆயா நீ பாண்டியர தப்ப விட்டு நீ பெத்த பாங்கி மூணு கைப்பிடிச்சு என்ன பெத்த ஆயா பாதைக்கும் பொண்ணான இந்த திரையதிர நாடு பார்த்தவர்க்கும் சொல்லாயிட்டு. ம்.